வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஒகேனக்கல் வந்திருக்கிறோம். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த ஒகேனக்கல் தான். தயவுசெய்து வீடியோ வந்து யாரும் ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடாதீங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்களுக்கும் சொல்லிக்கிறது என்னென்னா, தயவுசெய்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கிறேன் வீடியோ பண்ணுறதுக்கு. ரொம்ப தூரம் கிட்டத்தட்ட திண்டுக்கல்லேருந்து இங்கே வந்திருக்கிறேன். அதனால் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் போங்க. அதிகமாக இந்த இந்த தடவை அதிகமாக பேச மாட்டேன். லைட்டாக மட்டும் பேக்ரவுண்ட் மியூசிக் வச்சுருப்பேன். அந்த இரைச்சல் எல்லாமே கட் பண்ணிட்டேன். தயவுசெய்து இந்த வீடியோவில் ஏதாச்சும் நான் மிஸ்டேக்காக கொடுத்துருந்தேன்னா கண்டிப்பாக அதை சொல்லிட்டு போங்க. இதுதான் ஒகேனக்கல் ஸ்டார்ட். நம்ம இங்கே ஃபுல்லாமே நமக்கு இது போட்டிங் போகிற இடம். அதை ஃபுல்லாக லாஸ்ட்டில் நான் காமிச்சிருப்பேன். ஆனால் இது ஸ்டார்டிங்லேருந்து நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம உள்ளுக்க போகிறது எல்லாமே காமிச்சிருப்பேன் நான். இந்த பக்கம் போனீங்கன்னா நம்ம போட்டிங் உள்ளுக்க போகிறது, உள்ளுக்க உள்ளே அப்படியே போட்டிங் உள்ளே போகலாம். ஆனால் நாங்கள் அப்படியே இங்கிட்டு வளைஞ்சிட்டோம். உள்ளுக்க பைக் எல்லாமே வருது. ஆனால் நாங்கள் பைக்கை முன்னாடி நிப்பாட்டி போட்டோம். பார்த்துருப்பீங்க, அங்கேயே பைக்கை நிப்பாட்டி போட்டு தான் வந்தோம். உள்ளுக்கிட்ட இது ஃபுல்லாக லோக்கல் ஆளுங்க வேறு. நம்ம வெளியே வெளி ஊர்லேருந்து வந்திருக்காங்க, டோக்கன் எதுவும் போடுவாங்களா என்னென்னு தெரியாமல் வெளியே நிப்பாட்டி வந்துட்டோம். ஆனால் உள்ளுக்க பைக் கொண்டு வர்றாங்க, நிப்பாட்டிலாம் வச்சுருக்குறாங்க. யாராச்சும் வந்தீங்கன்னா பைக் உள்ளே கொண்டு வரலாம். இந்த உள்ள ஸ்டாண்ட்லாம் போட்டிருக்காங்க, பார்த்தா தெரியும். எல்லா ஊர்லேயும் ஒரு நாலு பேர் உட்காந்து ஏதாச்சும் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ அந்த ஒகேனக்கல் வர்றதுக்கு கிட்டத்தட்ட எத்தனை வருஷம், ரொம்ப ரொம்ப இயர் இந்த ஒகேனக்கலுக்கு வர்றதுக்கு இது பண்ணேன். கிட்டத்தட்ட நிறையா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி வேஸ்ட்டாக போயிருக்கு. இப்போ மறுபடியும் இந்த இப்போ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன் மந்த் பக்கம் ஆயிடுச்சு. அவங்களே உங்கள் ஃபேஸை நான் கட் பண்ணிட்டேன். அது தெரியாது அவங்க வர்றது, நான் கவனிக்கலை. பக்கத்தில் வந்தோடனே நான் வந்து திருப்பிட்டேன். ஆனால் வயசு பொண்ணு, அதனால் நான் அதில் காட்டலை. இங்கே ஃபுல்லாக மீன் இது பண்ணுறாங்க. சொல்ல மறந்துட்டேன், இங்கே மீன் நம்ம வந்து மீன் வாங்கி கொடுத்தா போதும், அதை சமைச்சு தர்றதுக்கே தனி ஆள் இருக்காங்க. ரொம்ப அதிசயமாக இருக்குது. நான் இங்கே தான் கேள்விப்படுறேன். நம்ம அவங்களுக்கு மீன் வாங்கி கொடுத்தாலே போதும், அவங்க சமைச்சு கொடுத்துருவாங்க நமக்கு. இந்த பாட்டிங்கெல்லாம் கருவாடு விற்றுட்ருக்குறாங்க. நல்லா க ஆற்று பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அங்கேயே மீனை பிடிச்சி கருவாடாக்கி அங்கேயே விற்றுட்ருக்குறாங்க.
நெட்டுக்கும் அப்படியே ஃபுல்லாக கருவாடு தான். தண்ணி அப்படியே உள்ளுக்க இறங்கி குளிக்க ஆசை. ஆனால் இங்கே நிறைய பேர் ஜாலியாக குளிக்க வந்தாங்க. நான் ஒருத்தன் தான் யூடியூப் வ்ளாக் எடுக்க வந்தேன். எப்படியாவது இந்த யூடியூப் வச்சும் சக்ஸஸ் பண்ணிடணும்னு. நிறையா ஃபெயிலியர் ஆகிருக்கு. ஸோ ஃபெயிலியர் ஆனாலும் கவலை இல்லை, திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பேன். கிட்டத்தட்ட இது ஒரு எனக்கு ஒரு ஏழாவது யூடியூப் சேனல்னு நினைக்கிறேன். எல்லாமே ஒரு ஐநூறு நானூறு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் இந்த மாதிரி கொண்டு வந்துடுவேன். ஆனால் ஒன் இயரில் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணணும். மேக்ஸிமம் எல்லோரும் சிக்ஸ் மந்த்லேயே கம்ப்ளீட் பண்ணி போயிட்டுருக்குறாங்க. நான் ஒன் இயரில் ரெண்டு வருஷமானாலும் நமக்கு அந்த ஐநூறு சப்ஸ்கிரைபர் நானூறு அதை தாண்ட மாட்டேங்குது. காரணம் மிஸ்டேக் நம்ம மேலே இருக்குது. இதுதாங்க நான் தண்ணி பார்த்தோம்னா எனக்கு பார்த்துக்கிட்டே இருக்க பிடிக்கும். எல்லோரும் என்னையே பார்த்துட்டே இருந்தாங்க. நான் எதுவும் கண்டுக்கல. மொபைல் எடுக்கிறேன், அதனால் கிளியர் தெரியுதான்னு தெரியல. லைட்டாக பிளாக் அடிக்குது, அப்பப்போக்கி பிளாக் அடிக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மேக்ஸிமம் சவுண்டு அதிகமாக பேச மாட்டேன் நான். வீட்டிலே சவுண்ட் கம்மியாக தான் பேசுவேன் எங்கே போனாலும். வயலன்ஸ் இருக்குது, ஆனால் என்னென்னு தெரில, நம்மள்ட்ட அதிகப்படியான சவுண்டு தான். ரொம்ப கோவப்பட்டால் மட்டும்தான் நம்மள்ட்ட வயலன்ஸ் ஆகும். இல்லைன்னா கோவப்படலைன்னா வயலன்ஸ் ஆக மாட்டேன். மற்றபடி மேக்ஸிமம் நான் பொழுதுக்கும் நான் சைலண்ட்டாக தான் இருப்பேன். நான் இந்த மாதிரி விளாக் எடுக்கிறது எனக்கே அதிசயமாக தான் இருக்குது. நல்லா தொப்பையோட போகிறாரு ஒருத்தர், கீழே நம்ம ஆளுங்க இருக்காங்க. நான் நான் இதில் அதிகமாக கவர் பண்ணது இவங்கள தான். பார்த்தியா குழந்தையோட ஒருத்தவங்க இருக்காங்க. என் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா எங்கே இவங்களை பார்த்தாலும் இவங்க வீடியோ எடுத்து உள்ளுக்க போட்டு விட்ருவேன். இவங்க தனி ஒரு ரதம் கேரக்டர்.
இவங்களை பார்க்கும்போது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங் நமக்கு. ஓ சொன்ன மாதிரி குரங்குல மனுஷன் வந்திருப்பான்னு சொல்லுவோம், உண்மையானு தெரில. ஆனால் இன்னும் குரங்கு குரங்காக தான் இருக்குது, மனுஷன் மனுஷனாக தான் இருக்கிறான். ஏன் குரங்கு மட்டும் இன்னும் பரிணாம வளர்ச்சி அடையலைன்னு தெரில. குரங்குலேருந்து மனுஷன் வந்திருக்கிறது உண்மையாக இருந்துச்சுன்னா நல்லா பரிணாம வளர்ச்சி வளர்ச்சி அடைஞ்சிருக்கணும். அப்போது குரங்குலேருந்து வந்திருக்க மாட்டான். ஆனால் வருஷக்கணக்காக குரங்கு குரங்காக தானே இருக்குது. நல்லா ஜாலியாக இருக்கிறாங்க, குளிச்சிட்ருக்குறாங்க. நான் வெயிலில் அலைஞ்சி அப்படியே பயங்கர டயர்டாக வந்திருக்கேன். வெயிலில் பயங்கரமாக அலைஞ்சிட்டேன் இன்னைக்கு. என்ன அது இது? நம்ம தலைவன் சொத்துக்கே நம்ம தலைவங்க தான்ப்பா இருக்காங்க. நண்பர்கள் எல்லா அளவுக்கும் உங்களை பார்த்துருக்கேன் நான். அவங்க நிற்கிறாங்களே பின்னாடி, இந்த நண்பர்கள் பின்னாடி இருந்தவங்க நிறையா அழகாக பார்த்து அங்கே எனக்கே சங்கடமாக இருந்துச்சு. எத்தனை பேர் எல்லாம் நம்மளே தான் பார்த்தாங்க. நமக்கு ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி அப்படியே மேட்டூர் போயிட்டு மேட்டூர் டேம் பார்த்துட்டு அப்படியே இங்கே வந்தேன். லேட்டாகிடுச்சு. கிட்டத்தட்ட நான் உள்ளுக்கு வரும்போது ஒரு அஞ்சு மணி இருக்கும், நாலே முக்கால், ஆமாம் நாலரை நாலே முக்கால் இருக்கும். லேட்டாகும், எங்கே பூட்டிடுவாங்களோ க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் க்ளோஸ் பண்ணலை, அப்படியே தான் இருந்துச்சு. ஜம்ப் ஆகிட்டான் ஒருத்தன். ஆனால் உள்ளுக்கு நிறையா பேர் நமக்கு நிறையா வரவேற்பு கொடுத்தாங்கப்பா, அதை மறக்க மாட்டேன். நிறையா அண்ணன்மார்கள், தம்பிமார்கள்னு நிறைய சகோதரர்கள் உள்ளுக்கு நமக்கு நம்மளை வாண்டடாக கூப்பிட்டு ஹாய் ஹாய் ஹாய்ன்னு சொன்னாங்க. அது அது நமக்கு லைட்டாக கொஞ்சம் பூஸ்டிங்காக இருந்துச்சு, எனர்ஜியாக. அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கடுத்து வேறு யார் பார்த்தாலும் ஹாய் சொல்ல சொல்லிடுவேன். குளிக்க முடியல. என் கூட ஒரு நண்பர் வந்தான், என் ஃப்ரெண்டு. அந்த பயவுல எங்கிட்டு போய் போனான்னு தெரில. அவனை வேறு நான் தேடணும். அப்படியே வாங்க சேர்ந்து தேடுவோம்.
இந்த வளைச்சி வளைச்சி எல்லோரும் ஹாய் ஹாய் ஹாய்ன்னு தான் சொல்லிகிட்ருக்குறாங்க. எனக்கு சங்கடமாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் போனோன்னா மன்னிச்சிடுங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க. அடுத்த டைம் யார் ஹாய் சொன்னாலும் நின்று அவங்கள்ட்ட பக்கத்தில் போய் ஒரு இது பக்கத்தில் ஒரு பத்து செகண்ட் நின்றுட்டு வந்துடுறேன். அங்கே சங்கடமாக போச்சு அவங்க கூப்பிட்டு ஹாய் ஹாய் சொல்லட்டியும் என்னடா ஏன்னா நான் ஒரு ஏழு யூடியூப் சேனல் பக்கத்தில் ஆரம்பிச்சிருக்கேன் சொன்னேன்ல, நான் நிற்கிறாங்க இவங்கெல்லாம் அங்கங்கே போ பார்த்துட்ருந்தேன். இன்னும் இதே மாதிரி அங்கங்கே பா ஒரு லக்கம் பார்க்குறோம், ரெண்டு மூணு லக்கம் பார்த்து அவங்கள எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பின்தொடர்ந்து நான் போகிறேன்னா அவங்க வராங்களான்னு தெரியல. இந்தா இங்கிட்ட இன்னொரு குரூப் ஹாயின்னு என்ன யூடியூப் சேனல் கேட்குறாங்க, மனுமாறன் யூடியூப் சேனல். ஆ நல்லா இருந்துச்சுப்பா பிளேஸு. இந்த எல்லாரும் நம்மளை யாரும் விட்டு வைக்கலப்பா. இந்த அங்கே தண்ணி ஓடுது. இப்போ அந்த தண்ணியை பார்க்குறதுக்கு தான் திண்டுக்கல்லேருந்து இங்கே வந்தோம். அப்போ பக்கத்தில் இன்னொரு இது சொன்னாங்க. அங்கே போக முடியல, டைம் இல்லை, எனக்கு நேரம் இல்லை. காவேரி ஆற்றுக்கு நேரடியாக தண்ணி உற்பத்தி ஆகிற இடம் அது கர்நாடகாவுக்குள்ளே போகணுன்னு சொன்னாங்க. எங்களுக்கு நேரம் இல்லை. சூப்பராக இருக்குங்க ஆனால் உங்களுக்கு நிற்கிறதுக்கு. நீங்கள் வேணால் வந்து நின்று பாருங்கள். மரத்தில் பிடிச்சி தொங்கிட்டு போயிடலாம் போல். குரங்கா பிறந்திருக்கலாம், குரங்கா பிறந்திருந்தா கூட எங்கேயாவது தொங்கிட்டு போயிடலாம். நானும் லைட்டாக திருட மாட்டி தான் முழிச்சிட்ருக்கிறேன். எனக்கே அப்பப்போ என் மேலே சந்தேகமாயிரும், நம்ம உண்மையிலேயே விளாக் எடுக்க வந்திருக்கோமா ஏதாவது திருட வந்திருக்கோமோ மாட்டி ஒரு பயம் பதட்டம். ஏன்னா எல்லோரும் நம்மளே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இந்த இவன் தான் நம்ம நண்பன் கண்டுபிடிச்சிட்டேன். இல்லை இங்கே தான் இருக்காங்க. அவனை கொஞ்சம் அசிங்கப்படுத்துறதுல நம்பர் ஒன் ஆள் இவன். வேணால் பாருங்களேன் இப்போ என்ன பண்ணுவான்னு. இவன் பேசாமல் இங்கே வந்து நிற்கிறான். ரெண்டு பேரும் ஒன்றா தான் வந்தோம். இவன் தனியாக ஓடியான்ட்டான். வீடியோ இவன் ஃபேஸ் காமிச்சு வீடியோ பண்ண மாட்டான். இருந்தாலும் இவன் வீடியோ உங்களுக்கு நான் போட்டேன். இந்த போகிறவன் பாருங்க, நம்மளை காரி துப்பிட்டு போவான். நம்மளுக்கு பாருங்க அவன் சொன்னது கவனிக்கலன்னு இப்போ மிரள்றான் பாருங்க. இந்த பாருங்க, து துப்பிட்டு போகிறான் பார்த்தீங்களா? நம்ம காரி துப்புறது இந்த கரடிக்கு ஒரு சந்தோஷங்கிட்டு. இப்போ நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேன் வீடியோவில், மு முழுவதும் ஏதாச்சும் ஒன்று உளறிட்டுருப்பேன். அங்கே அதிகமாக காற்றடிச்சிச்சு, அதனால் பேச முடியல. வளைச்சி வளைச்சி பாருங்களேன், இப்போது ஓடிட்டாங்க. இந்த கரடி குட்டின்னு தான் இங்கிட்டு பாருங்கள், நம்ம சகோதரர்கள் வந்துட்டாங்க. எனக்கு சங்கடமாகவே இருந்துச்சுங்க. அடுத்து ஒரு குரூப் நம்மளுக்கு தேடி பிடிச்சி கூப்பிடுவாங்க பாருங்கள், இடையில வருவாங்க, கிளைமேக்ஸில் வருவாங்க பாருங்கள். இந்த இந்த குரூப்பு தான். இவங்க நான் நல்லவங்க, நம்மளை கூப்பிட்டு நம்ம சேனலுக்கு லைக், வீடியோக்களை ஃபேஸ் காமிச்சு லைக் கொடுத்துட்டு போனாங்க. ரொம்ப ச நல்லா இருந்துச்சு. கிட்டத்தட்ட இங்கே சந்தித்த அம்புட்டு மக்களும் ரொம்ப பாசமாக நடந்துக்கிட்டாங்க. இந்த நம்ம சகோதரர் இவங்க இப்போ கிராஸ் ஆகுறாங்க பாருங்கள். இவங்க வந்து எம்எல்ஏ ரிலேட்டிவ், அன்னை தாசில்தார் பனியனோடு நிற்கிறாங்களா, அன்னை தாசில்தார். இவங்க நம்மள சேனலை லைக் பண்ணியிருக்கிறாங்க. இதில் இவங்களோட இவங்க நம்மள்ட்ட வந்து பேசும்போது அந்த ஒரு வரவேற்பு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மனுமாறன் சேனல்னு சொல்லி அவங்கள அவங்கள்ட்ட சொன்னேன், சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க அந்த எல்லோரும். ஹாய் கிட்டத்தட்ட எனக்கு நானே தோணுச்சு எல்லாத்தையும் வாங்கி செல்ல வாங்கி பண்ணி விட்லாமான்னு. எத்தனை பேர்கிட்ட செல்ல வாங்கி பண்ணுறது, எனக்கே சங்கடமாக. ஆல்ரெடி நான் வீடியோ இப்படி பண்ணுறதுக்கே ரொம்ப இது சங்கடப்பட்டேன். பரவாயில்ல, நான் பண்ணிட்டேன். நான் நினச்சி கூட பார்க்கல. அண்ணன் இப்போ நம்ம அந்த அந்த அண்ணன் இந்த குரூப் நம்மளை கூப்பிட்டுவாங்க இப்போது. இவங்க எல்லாருமே லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணிட்டாங்க. பக்கத்தில் இருக்க எல்லோரும் லைக் பண்ணிட்டாங்க. சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிடுறேங்கிறாங்க. அதெல்லாம் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக கிடச்சிருன்னு சொல்கிறாங்க. இந்த பாட்டியை கொடுத்து விட்டாங்க. இந்த பாட்டி தான் அந்த இடத்துக்கு முக்கியமான ஆள், அவங்களையும் ஷூட் பண்ணுங்கன்னு அந்த பாட்டி வைக்கப்படுறாங்க. அண்ணன் நம்ம சகோதரர் இவங்க எல்லாருமே நல்ல வரவேற்பு கொடுத்தாங்கப்பா. இந்த இவங்க மொதல் நம்ம ரெண்டு பேர் பார்த்தோம்னு நினைக்கிறேன், எம்எல்ஏ ரிலேட்டிவ்னு. இவங்களும் அவங்க எல்லாம் ஒரே ரிலேட்டிவ் தான். இவங்களும் நம்ம சேனல்கள் நல்லா லைக் பண்ணாங்க, ஹாய் சொல்லியிருப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம். இந்த மாதிரி வீடியோ விளாக் பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நான் பண்ணிருக்கேன், ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. பேக்கப் போட்டு நடக்க வர முடியல. எங்கேயாச்சும் வச்சுட்டு போகலாமான்னு பயமாகவும் இருக்குது. யாரையும் நம்ப முடியாதுல்ல. இது தொங்கு பாலம். இந்த தொங்கு பாலத்தில் ஒரு குரங்கு தொங்கிட்டு போகுது பாருங்க. இப்போ இந்த போகுதா? வா, செம்மையாக ஊற்றுது. லைட்டாக ஜூம் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ நல்லா இருக்கான்னு மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா நான் ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேமரா ரெண்டுமே வச்சு நான் எடுத்திருக்கேன். ஆனால் நல்லா இருக்கா என்னன்னு தெரியலை. எதாக இருந்தாலும் சொல்லிடுங்க தயவுசெய்து. உங்களை நம்பி தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். நல்லா ஊற்றுது பாருங்கள், அருவி மாதிரி பந்துக்குள்ளேருந்து வரும். அந்த பந்துக்குள்ளேருந்து வருது. நான் இன்னும் அருவி மாதிரி கொட்டும் பாருங்கள், கொட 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 கொடன்னு பாருங்கள். கொட்டுதா? நல்லா ஜூம் பண்ணியிருப்பேன்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. வீடியோ கண்டிப்பாக எத்தனை பேர் முழுசாக பார்க்குறீங்கன்னு தெரியல. மறக்காமல் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சேனல்லையும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க தயவுசெய்து. பேசாமல் விட்டு ஓடிடாதீங்க. இங்கிட்டு போக முடியல, ரிட்டன் கூப்பிட்டாங்க. போய் கேட்டை சாத்தி விட்டு வருவேங்க. கேட்டை சாத்தாமல் வந்துட்டேன்.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு இதோட. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.